Welcome to SANA Tamil Tech YouTube channel. Aadhaar card நீங்கள் லாஸ்ட்டு பத்து வருஷமாக எந்த ஒரு அப்டேட்டுமே பண்ணல அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான டேட்டு வந்து இந்த ஆதார் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. This service is free of cost till fourteen six two thousand twenty five. பதினாலு, அதாவது ஜூன் மாதம், இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் டாக்குமெண்ட்டு ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கலாம். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னா, நீங்கள் பத்து வருஷமாக எந்த ஒரு அப்டேட்டும் பண்ணல, ஆதார் கார்டில் நான் எந்த ஒரு நேம் சேஞ்ச் பண்ணுறது, டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், அட்ரஸ்ஸு, எந்த ஒரு அப்டேட்டுமே பத்து வருஷமாக நான் எதுவுமே பண்ணல அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. Click here to upload your proof of identity and proof of address. அதாவது ஐடி ப்ரூஃபு, அட்ரஸ் ப்ரூஃபு, ரெண்டு ப்ரூஃப் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்டேட் பண்ணால் தான் நீங்கள் வந்து இப்போது கரண்ட்டில் லைவில் இருக்கிறதா வந்து உங்கள் ஆதார் கார்டு வந்து ஆக்டிவில் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் இதை அப்டேட் பண்ணால் தான் உங்கள் ஆதார் கார்டு வந்து ஆக்டிவ் ஆயிரும். ஸோ அப்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, இப்போ இந்த வெப்சைட்டில் இதுதான் வந்து my Aadhaar U UIDAI dot government dot in. இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி இங்கே லாகின் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் ஆதார் நம்பர், கேப்சர் கோடு என்ட்ரி பண்ணி லாகின் வித் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் ஆதாரில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஓடிபி உங்களுக்கு அந்த அந்த ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த நம்பர் என்ட்ரி பண்ணி கீழே லாகின் கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வரும். ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்தது இங்கே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் கீழே ஒன்று இருக்கும். இதை படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. இதில் உங்கள் நேம் டேட்டாலாம் வரும், அட்ரஸ்ஸு டீட்டெயிலாக இருக்கும். இங்கே கீழே I verify that above detail are correct, நீங்கள் மேலே கொடுத்துருக்கிற டீட்டெயில் கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான். இதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் document size should be less than two M B அப்படின்னு இருக்குது. அதாவது ரெண்டு எம்பிக்கு உள்ளதான் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் சைஸ் இருக்கணும். ரெண்டு எம்பிக்கு மேலே இருந்துச்சுன்னா அப்லோட் ஆகாது. சப்போர்ட்டட் ஃபைல் ஃபார்மேட் வந்து ஜேபிஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப். நீங்கள் ஃபோட்டோ ஃபார்மேட்லேயும் அப்லோட் பண்ணலாம், பிடிஎஃப் ஃபார்மேட்லேயும் அப்லோட் பண்ணலாம், ரெண்டு ஃபார்மேட்லேயும் அப்லோட் பண்ணலாம். இதில் ரெண்டு ஃபைல் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். ஒன்று வந்து அப்லோட் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டி, அதாவது ஐடென்டிக்கு ஒரு டாக்குமெண்ட்டும், கீழே பாருங்கள் upload proof of address, address ப்ரூஃபும் upload பண்ணணும், ஐடி ப்ரூஃபும் அப்லோட் பண்ணணும். ஸோ ஐடி ப்ரூஃபில் என்னென்ன இருக்குது அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்லோட் பண்ணலாம். பாஸ்போர்ட் இருந்தால் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நிறைய டாக்குமெண்ட் இருக்குது. இதில் நீங்கள் எந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கோ, மார்க் ஷீட் பாருங்கள், மார்க் ஷீட் இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். கீழே அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ration card, school leaving certificate, T C transfer certificate, அடுத்தது ஓட்டர் ஐடி, ஐடென்டி கார்டு, இந்த மாதிரி ட இதில் எதாவது இருக்கோ அதை நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃபாக அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்தது அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நம்ம என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா இதில் allotment letter, bank account statement, electricity bill, Indian passport இருந்தால் வைக்கலாம். கிசான் ஃபோட்டோ பாஸ்புக், கிசான் ஸ்கீமில் நீங்கள் ஃபோட்டோ பாஸ்புக் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக வச்சுக்கலாம். ஃபோட்டோ ஐடி கார்டு நிறைய இருக்குது பாருங்கள். ஸ்டாண்டர்ட் சர்டிஃபிகேட், கெஜெட்டட் ஆஃபீஸில் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் இது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நிறைய இருக்குது. ஓட்டர் ஐடி கார்டு இதுலேயும் இருக்குது. நீங்கள் ஓட்டர் ஐடி கார்டு இருந்தாலும் ஸோ அட்ரஸ் ப்ரூஃபுக்கு ஓட்டர் ஐடியை வச்சுக்கலாம், ஐடி ப்ரூஃபுக்கும் வந்து ஓட்டர் ஐடியை வச்சுக்கலாம். ஸோ இதில் எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் ரேஷன் கார்டு இருக்குது, சேம் அதே தான் சர்டிஃபிகேட் இருக்குது, ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ இதில் எந்த ஐடி ப்ரூஃப் இருக்கோ நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இது பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து ஐ ஹேர் இதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து பேமெண்ட்டுக்கு போகும். நீங்கள் இதுக்கு வந்து அமௌண்ட் எதுவும் கட்ட தேவையில்ல. ஸோ ஜூன் பதினாலு வரைக்கும் நீங்கள் பேமெண்ட் பண்ண தேவையில்ல, டைரெக்டாக சப்மிட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நம்ம ஆதார் கார்டை வந்து document update பண்ணணும். ஸோ இதை பண்ணிட்டாவே வந்து உங்கள் டாக்குமெண்ட் வந்து அப்டேட் ஆயிரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.